அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் அப்டேட்டில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பரபரப்பான அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கமலா ஹாரிஸை காலி செய்ய இந்திய வம்சாவளி பெண்ணை இறக்கியிருக்காரு ட்ரம்ப். இந்த ஒரு ட்விஸ்ட்டை யாருமே எதிர்பார்க்கலை அப்படின்னு தான் சொல்லணும். அந்த இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த மற்றொரு பெண் யார்? இது குறித்த பல்வேறு முக்கிய தகவல்கள் தற்போது வெளியாகி அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் கிளப்பியிருக்கு. இது குறித்த முக்கியமான தகவலையும் இதனுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத பற்றின முழு தகவலையும் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இதை தொடர்ந்து இன்னும் பரபரப்பான அரசியல் அப்டேட்ஸையும் தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கமலா ஹாரிஸை காலி செய்ய இந்திய வம்சாவளி பெண்ணை இறக்கியிருக்காரு ட்ரம்ப். இந்த ஒரு விஷயத்தை யாருமே எதிர்பார்க்கல அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது அமெரிக்க அதிபர் தேர்தலுக்கு இன்னும் ஓரிரு மாதங்கள் தாங்க இருக்கு. இந்த நிலையில அங்கே கமலா ஹாரிஸுக்கான ஆதரவு அதிகரித்து வந்துட்டுருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இதற்கிடையே கமலா ஹாரிஸின் ஆதரவை காலி செய்ய ட்ரம்ப் ஒரு மாஸ்டர் பிளானை போட்டிருக்காரு. இதற்காக அவர் பிரபல இந்திய வம்சாவளி அரசியல்வாதியை தனது டீமில் சேர்த்திருக்காராம். அமெரிக்காவில் இந்த ஆண்டு நவம்பர் மாதம் தேர்தல் நடைபெறுது. இதில் குடியரசுக் கட்சி சார்பில் ட்ரம்பும் ஜனநாயக கட்சி சார்பில் கமலா ஹாரிஸும் போட்டியிடுறாங்க. கமலா ஹாரிஸ் வந்தது முதலே அவருக்கான ஆதரவு அதிகரித்து வந்துட்டுருக்கு. ட்ரம்ப் பெரும் சிக்கலை சந்தித்தும் வந்துட்டுருக்காரு. இதற்கிடையே கமலா ஹாரிஸ் விவாதத்தில் தோற்கடிக்க ட்ரம்ப் மாஸ்டர் பிளான் ஒன்றை இறக்கியும் இருக்கார். கமலா ஹாரிஸ் மற்றும் ட்ரம்ப்புக்கு இடையே அடுத்த மாதம் பத்தாம் தேதி விவாதம் நடக்க போகிறது. இதில் கமலா ஹாரிஸை எதிர்கொள்ள ட்ரம்ப் தனது டீம்ல துளசி காபட் என்பவரை சேர்த்திருக்காரு. இந்த துளசி காப்ரெட் முன்பு ஜனநாயக கட்சியில கமலா ஹாரிஸ் இருக்கக்கூடிய கட்சி அதில் இருந்து எம்பியாக தேர்வானவர். முன்பு ஜனநாயக கட்சியில இருந்த இவர் அதன் பிறகு தற்போது தனித்து சுயேட்சையாகவே இருக்காரு. இவர் தான் இப்போது ட்ரம்ப் டீம்ல சேர்ந்திருக்காராம். ட்ரம்பின் பிரைவேட் கிளப் அப்படி மற்றும் இல்மானா மார் ஏ லகோவாவில் பயிற்சி விவாதம் நடந்த நிலையில அதில் துளசி கலந்து கொண்டிருக்காங்க. கமலா ஹாரிஸ் உடனான விவாதத்திற்கு ஒரு மாதமே இருக்கக்கூடிய நிலையில துளசியின் தரக்கூடிய பாயிண்ட்டுகள் விவாதத்தில் பெரிய அளவில் உதவியாக இருக்கும் அப்படின்னு ட்ரம்ப் நினைக்கிறாராம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபது அதிபர் தேர்தலில் துளசி ஜனநாயக கட்சி சார்பில் போட்டியிட முயன்றார். இருந்தாலும் உட்கட்சி தேர்தலேயே அவருக்கு போதிய ஆதரவு கிடைக்கல.
இதையடுத்து ஜனநாயக கட்சியில இருந்து விலகிய இவர் தன்னை ஒரு ட்ரம்ப் ஆதரவாளராக அடையாளப்படுத்தி கொண்டார். ஒரு கட்டத்தில் இவர் ட்ரம்பின் துணை அதிபர் வேட்பாளராக இருக்கலாம் அப்படின்னு கூட சொல்லப்பட்டது. அந்த அளவுக்கு ட்ரம்ப் மீது மீதான விசுவாசியாகவே கருதப்பட்டார். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்து இருபதாவது ஆண்டில் அதிபர் தேர்தல் சமயத்தில் ஜனநாயக கட்சியின் உட்கட்சி தேர்தல் நடந்திருக்கு. அப்போது கமலா ஹாரிஸ் மற்றும் துளசி ஒரே மேடையில் விவாதத்தில் கலந்து கொண்டாங்க. அப்போது துளசி கூறிய சில கருத்துக்கள் கமலா ஹாரிஸை திக்குமுக்காட செய்திருக்கு. இதன் காரணமாகவே இப்போது துளசியை ட்ரம்ப் மீண்டும் தனது டீம்ல சேர்த்திருக்காங்க. துளசி ட்ரம்பின் விவாத டீம்ல இருப்பதை ட்ரம்பின் செய்தி தொடர்பாளர் கரோலின் லிவிட் உறுதி செய்திருக்காங்க. இது கமலா ஹாரிஸுக்கு பெரிய செக்காகவே இருக்கும். அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் விவாதங்கள் ரொம்பவே முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுது. கடந்த ஜூன் மாதம் ட்ரம்ப் பைடனுடன் இடையே விவாதம் நடந்திருக்கு. அதில் பைடன் மிக மோசமாகவே செயல்பட்டார். அதன் பிறகே பைடன் அதிபர் தேர்தலில் போட்டியிடக்கூடாது அப்படிங்கிற அழுத்தமும் அதிகரித்திருக்கு. ஒரு கட்டத்தில் அதிபர் ரேஸில் இருந்தே விலக வேண்டியும் இருந்திருக்கு. இதன் காரணமாகவே அடுத்த மாதம் நடக்கக்கூடிய கமலா ஹாரிஸ் ட்ரம்ப் விவாதம் முக்கியத்துவம் பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். பைடனை போலவே கமலா ஹாரிஸையும் விவாதத்தில் காலி செய்ய வேண்டும் அப்படிங்கிறதே ட்ரம்பின் திட்டமாக இருக்கு. குறிப்பாக கமலா ஹாரிஸ் கருப்பினத்தவரே இல்லை அப்படின்னு அவர் இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர் அப்படிங்கிற சர்ச்சையை ட்ரம்ப் கிளப்பியிருக்கார். மேலும் சட்டவிரோத குடியேற்றத்திலையும் கமலா ஹாரிஸின் நிலைப்பாடுகளை வைத்து ட்ரம்ப் கேள்வி எழுப்ப திட்டமிட்டுள்ளதாகவும் தெரிகிறதுங்க. இதை அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்க அதிபர் தேர்தலில் ட்ரம்ப் கமலா ஹாரிஸ் இடையே தான் போட்டி நிலவி வந்துட்டுருக்கு. தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்கள் மட்டுமே இருக்கக்கூடிய நிலையில் கமலா ஹாரிஸுக்கு பெரிய லீட் கிடைச்சிருக்கு. இந்த லீடை அவரை தக்க வைத்து கொண்டா ட்ரம்ப் அதிபர் தேர்தலில் வெல்வது கடினம் அப்படின்னே சொல்லப்படுது. அமெரிக்காவில் வரக்கூடிய நவம்பர் மாதம் அதிபர் தேர்தல் நடைபெறுது. இதில் குடியரசுக் கட்சி சார்பில் ட்ரம்ப் மற்றும் ஜனநாயக கட்சி சார்பில் கமலா ஹாரிஸ் போட்டியிடுறாங்க. இதற்கிடையே இப்போது அமெரிக்க அதிபர் தேர்தல் தொடர்பாக புதிய சர்வே முடிவுகள் வெளியாகியிருக்கு. அதில் ட்ரம்பை விட கமலா ஹாரிஸ் முன்னிலையில் இருப்பது உறுதியாகியிருக்கு. இருவருக்கும் வித்தியாசம் குறைவுதான் அப்படின்னாலும் கூட இது தொடர்ந்து ஜனநாயக கட்சிக்கு சாதகமாகவே அதிகரித்து வருவதாகவே கூறப்படுது. தற்போதைய சூழல்ல ட்ரம்பை காட்டிலும் கமலா ஹாரிஸ் நான்கு சதவிகித முன்னிலையில் இருக்காங்க.
இன்று ஜனநாயக கட்சியின் தேசிய மாநாடு நடைபெறக்கூடிய நிலையில் அதற்கு முன்னதாக வந்திருக்க இந்த சர்வே முடிவுகள் ஜனநாயக கட்சியினருக்கு உற்சாகம் தருவதாகவே இருக்கிறது. இன்று தொடங்கும் ஜனநாயக கட்சியின் தேசிய மாநாடு வரக்கூடிய ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி வரைக்கும் நடைபெறுது. இல்லினாய்ஸ் மாகாணத்தில் இருக்கக்கூடிய சிகாகோவில் நடக்கும் இந்த தேசிய மாநாட்டில் தான் ஜனநாயக கட்சியின் அதிகாரப்பூர்வ வேட்பாளராக கமலா ஹாரிஸ் அறிவிக்கப்பட இருக்காரு. இப்போது வந்திருக்கக்கூடிய இந்த சர்வேயில் கமலா ஹாரிஸுக்கான ஆதரவு நாற்பத்தி ஒன்பது சதவிகிதமாகவே இருக்கு. அதே நேரம் ட்ரம்பின் ஆதரவு நாற்பத்தி ஐந்து சதவிகிதமாக இருக்கு. கமலா ஹாரிஸ் முன்னிலையில் இருந்தாலும் கூட இருதரப்பிற்கும் இடையே போட்டி கடுமையாக இருக்கும் அப்படின்னு கூறப்படுது. பைடன் இருந்த வரைக்கும் மாற்று கட்சியை நோக்கி சென்றவங்க இப்போது மீண்டும் ஜனநாயக கட்சியை நோக்கி வருவதையே இது காட்டுகிறது. முன்னதாக ஜூலை மாதம் நடத்தப்பட்ட சர்வேயில் ட்ரம்ப் நாற்பத்தி மூன்று சதவிகித ஆதரவுடன் முன்னிலை பெற்றிருந்தார். அப்போது பைடனுக்கு நாற்பத்தி இரண்டு சதவிகித ஆதரவும் மாற்று கட்சியினருக்கு ஒன்பது ஒன்பது சதவிகித ஆதரவும் இருந்திருக்கு. இப்போது ட்ரம்பின் ஆதரவு அதிகரித்திருக்க போதிலும் மாற்று கட்சியினருக்கான ஆதரவு வெகுவாக குறைந்திருக்கு. தற்போது கமலா ஹாரிஸ் முன்னிலையில் இருந்தாலும் போட்டி கடுமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பாக மெக்சிகன், பென்சில்வேனியா, விஸ்கான்சின், வட கரோலினா, ஜார்ஜியா, அரிசோனா மற்றும் நெவாடா ஆகிய ஏழு மாகாணங்களில் போட்டி கடுமையாக இருக்கிறதா. இந்த ஏழு மாகாணங்களில் யார் வெல்கிறார்களோ அவர்களே அதிபர் தேர்தலில் வெல்லக்கூடிய வாய்ப்பு அதிகம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாகாணங்களில் கிட்டத்தட்ட அனைத்துலேயுமே கமலா ஹாரிஸ் தான் தற்போது வரைக்கும் முன்னிலையில் இருக்காங்க. முன்பு ஜனநாயக கட்சி சார்பில் பைடன் போட்டியிட இருந்தார். அப்போது பைடன் ட்ரம்ப்புக்கு இடையே விவாதம் நடந்த நிலையில் அதில் பைடன் செயல்பாடு மிக மோசமாக இருந்திருக்கு. அவரது உடல்நிலை குறித்து பல்வேறு கேள்விகளும் எழுந்திருக்கு. இதையடுத்து பலரும் பைடன் ரேஸ்ல இருந்து விலக வேண்டும் அப்படின்னு அழுத்தம் கொடுத்திருக்காங்க. இதையடுத்து வேற வழி இல்லாமல் கடந்த மாதம் இறுதியில் அவர் தேர்தல் ரேஸ்ல இருந்து விலகுவதாக அறிவித்தும் இருந்தார். அதுக்கப்புறமே கமலா ஹாரிஸ் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டும் இருந்தாங்க. கமலா ஹாரிஸ் சீசனுக்குள் வந்த பிறகு ஜனநாயக கட்சிக்கான ஆதரவு மெல்ல அதிகரிக்க தொடங்கியிருக்கு. இப்போது வரைக்கும் கமலா ஹாரிஸ் தான் முன்னிலையில் இருக்கக்கூடிய நிலையில் இதே ட்ரெண்ட் தொடர்ந்தா ட்ரம்ப் அதிபர் தேர்தலில் வெல்வது கடினம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்க அதிபர் தேர்தல் வரக்கூடிய நவம்பர் ஐந்தாம் தேதி நடைபெற இருக்கிறது. குடியரசுக் கட்சி சார்பில் அதிகாரப்பூர்வ வேட்பாளராக முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நிறுத்தப்பட்டிருக்காரு. இந்த நிலையில பார்த்தீங்க அப்படின்னா பைடன் போட்டியில இருந்து விலகி கமலா ஹாரிஸ் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட பிறகு ட்ரம்புக்கு அவர் கடும் நெருக்கடி அளிக்கக்கூடிய போட்டியாளராக உருவெடுத்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பாக சமீபத்தில் எடுக்கப்பட்ட கருத்து கணிப்புகளின்படி கமலா ஹாரிஸே ஐந்து மாகாணங்களில் முன்னிலையில் இருக்கிறதாக கூறப்படுது. இது ட்ரம்ப் தரப்புக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறதா. இதையடுத்து அவர் பிரச்சார கூட்டங்களில் கமலா ஹாரிஸை கடுமையாக தாக்கியும் வந்துட்டுருக்காரு. குறிப்பாக இன ரீதியாக தாக்கி வருகிறார். இந்த நிலையில தற்போதும் அவரை உருவ ரீதியாக கேலி செய்து வந்துட்டுருக்காரு அப்படின்னு கூட சொல்லலாங்க. வியூவர்ஸ், இந்த பதிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இது போன்ற ரொம்பவும் முக்கியமான பரபரப்பான அரசியல் அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.